பண்றது இல்ல. ரோஜா அக்கா எங்களுக்கு விஜயலட்சுமி சார்.
அதனால தான் ரியாக்ட் பண்ணல.
ஐயோ சாரி சாரி, ஏன்னா எங்கிட்ட விஜயலட்சுமின்னு சொன்னாங்க, ரோஜா அக்கா வந்திருக்காங்க.
வேற எதுவும்
ஸோ எஸ், அவங்க நினைக்கிறாங்க யார் அந்த விஜயலட்சுமின்னு பார்த்துக்கிட்டே இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். How is this surprise? So இது வந்து நாங்க ஸ்பெஷலா அக்காக்காக கியூரேட் பண்ண ஒரு பியூட்டிஃபுல்லான gift. So so beautiful. இது வரைக்கும் ஆக்சுவலி மேமை வந்து நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. But it's so love lovely to see you here along with Jayam Ravi sir. இப்படி ஒரு அக்கா இருக்காங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அண்ணா இருக்கிற விஷயம் மட்டும்தான் தெரியும் உலகத்துக்கு. இப்படி ஒரு அக்காவை ஏன் சார் நீங்க மறைச்சு வச்சுட்டு இருந்தீங்க எவ்வளவு நாள்?
நாங்கள் மறைச்சு வைக்கல, பாதுகாத்து வச்சிருந்தோம். ஏன்னா அக்கா வந்து ஆஹ், எனக்கு அவங்க ஃப்ரெண்டு தான், வேற எதுவுமே கிடையாது, ஃப்ரெண்டு தான். அது நாங்கள் சின்ன வயசுலேருந்து ஒரு பொ- பொம்மைக்கு அடிச்சுப்போம். அதுக்கப்புறம் வந்துட்டு அம்மா சாப்பிட்ட காப்பி டம்ளரில் வந்துட்டு நாங்கள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி மோதிப்போம் ரெண்டு பேரும். ஸோ தலைகாணி பில்லோ ஃபைட்லாம் எவ்வளோ நிறைய போட்டிருக்கோம். ஸோ எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் அவங்க, அவ்வளோதான். அது எப்போவுமே இருப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு எப்போவுமே இருக்கு.
இருக்கு. ஓகே சார் பேசுனது வந்து கேட்டிருக்கோம், பட் உங்ககிட்ட இருந்து கேட்கறது ரொம்ப ஸ்பெஷல். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது இருக்கு இருக்கு நிறைய விஷயங்கள்.
ஐயோ,
Ma'am, thank you for accepting and இந்த சர்ப்ரைஸ் வந்து சார் கொடுத்ததுக்கும் ரொம்ப நன்றி. ப்ளீஸ் சொல்லுங்க, எப்படி இருக்கு சாரோடைய ஆடியோ லான்ச்சில் நீங்க பகிர்ந்துக்கிட்டது?
ரவி, உன் அளவுக்கு எனக்கு நல்லா பேச தெரியாது. நீ எப்போவுமே ஸ்டேஜில் ஸ்பெஷலாக பேசுவ, அந்த அளவுக்கு எனக்கு பேச தெரியாது. ஆஹ் இந்த படத்தில் வந்து உன்னை பழைய ரவியாக பார்க்குறோம். ஒரு சம்திங் சம்திங்லையோ சந்தோஷ் சுப்ரமணியோ பார்த்த ரவியாக இருக்க. You look so young, ரொம்ப நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு.
thank you.
ஆஃப்டர் எ லாங் டைம் நீ நல்லா டான்ஸ் ஆடி நல்லா சிரித்து ஒரு ஃபேமிலி சப்ஜெக்டில் நடிக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ என்ன அவ்வளோதானா? என்னது இது?
ஆமா, ஒரு ரொம்ப
இல்லை, வீட்டில் பயங்கரமாக பேசுவாங்கப்பா அவங்க, சும்மா அப்படியே பவ்யமாக இருக்கிறாங்க.
சார் நீங்க உசுப்பேத்தி விட்டீங்கன்னா அப்புறம் நிறைய விஷயங்கள் இல்ல இல்ல ஆனா கேட்கணும், வேணும் வேணும்.
வேணாம்ல, கேட்கணும்.
மேம், ஒரு நீங்க ரொம்ப பெருமையா சந்தோஷப்படுற ஒரு விஷயம் சாரை பத்தி நான் என்ன சொல்லுவீங்க?
ரவிக்கு அக்காவாக இருக்கிறதே ஒரு பெருமையான சந்தோஷமான விஷயம்தான். இதில் ஸ்பெஷலாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ரவி மாதிரி ஒரு தம்பி கிடைக்கிறதுக்கு நிஜமாவே கொடுத்து வச்சிருக்கணும். இது எல்லா தம்பி அக்கா மாதிரி தான், அக்கா தம்பி மாதிரி தான். ஸ்பெஷல்னா ஸ்பெஷல், சாதாரணம்னா சாதாரணம். அதே மாதிரி எங்களுக்குள்ள வந்து எப்பவுமே சண்டையும் வரும், எப்பவுமே பாசமும் இருக்கும். எல்லார் மாதிரியும் தான். ரவி?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, சாரை பத்தி தெரியாத ஒரு விஷயம் எங்களுக்காக இப்போ அது வேணும் சார், வேணும் சார், ப்ளீஸ்.
இவங்களுக்கு தான் எல்லாமே தெரியும்.
அப்ப எங்களுக்காக ஒரு விஷயம், ஏன்னா செஸ் நல்லா விளையாடுவாரு அப்படின்னு நட்டி சார் சொன்னாங்க. பட் அந்த மாதிரி ப்ரொஃபஷன் இல்லாம இல்ல, அதே அவர் சொல்லி கொடுக்குறாரு, இதை சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்லி கொடுக்குறாரு.
நீ ஏதாவது சொல்ல சொன்னா அது சொல்கிறேன் நான். ஏதாவது இருக்கா?
சொல்லு, உனக்கு நிறைய இருக்கு, ஏதோ ஒன்று சொல்லு.
He is a very sentiment person, அது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
Yeah.
எனக்கு தெரிஞ்சதுடா, என்ன இருக்கு உன்னை பற்றி தெரியாது.
ஏதாவது பாசமா ஏதாவது சொல்லுக்கா.
வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
ஓகே, இப்போ வந்து எல்லாரோட அக்கா தங்கச்சிங்களுக்கும் ஒரு தங்கச்சி இருந்தால் ஒரு அவங்க பசங்களுக்கு சித்தி எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம்
எனக்கு அக்கா தங்கச்சி இல்லை, அண்ணா தம்பி தான் இருக்காங்க. ரவிக்கு வந்து நான் அக்கான்னு சொல்கிறத விட தங்கச்சின்னு சொன்னால் இன்னும் பர்ஃபெக்டாக இருக்கும் ஆக்சுவலாக. ஏன்னா அப்படி தான் அவன் ட்ரீட் பண்ணுவான் என்றைக்குமே.
ஓகே,
அதனால அக்கா விட ஆக்சுவலாக அவனுக்கு தங்கச்சி தான் நான் ஒன்றும் சொல்ல போனால்.
பிரதருங்கிற.